நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம், குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கேது சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காங்க. கும்பராசியில் ராகு, அதே இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சனி வக்கரகதியில் மீனராசியில் இருக்கார். குருவின் ஒன்பதாம் பார்வையில் சனி வக்கர சனி இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதி நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி இரவு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த விருச்சிக ராசியில மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதுக்கு குரு பார்வை இருக்கு. புதன் வக்கரகதியில இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறார். அதே சமயம் இருபத்தி ஆறாம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பயிற்சி ஆகிறார். விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான மூன்று நாட்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் ஐந்தாம் தேதி அன்னாபிஷேகம் பௌர்ணமி, நவம்பர் பத்தொம்போது கார்த்திகை மாத அமாவாசை. இந்த ரெண்டு நாட்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வாஸ்து நாள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நிலக்கால் வைக்கணும், இல்லை பூமி பூஜை போடணும்னா அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மாற்றம் செய்தால் கூட நல்லது. அந்த நாளில் வந்து வீட்டில் வந்து ஏதாவது செடி கொடி வைக்கணும்னா கூட தாராளமாக வைக்கலாம். இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சேனலில், அதாவது சேனலில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பாதகாதிபதினு அஷ்டமாதிபதியான குரு மூன்றாம் இடத்துல உச்ச பலத்தை அடைகிறார். அதனால எதிரிகள் பலம் பெற்றிருந்தாலும் அவர்கள் உங்களிடம் அடங்கி போவார்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், குரு மூன்றாம் இடத்துல பயிற்சியாக இருக்கிறதுனால எதிரிகளால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஏன்னா மூணாம் இடத்துல போனாலே உங்களுக்கு ல லக்கு தான், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் பார்க்கக்கூடிய இடம், அவருடைய பார்வை பலம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மூன்றாம் இடத்திலிருந்து உங்களுடைய ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களை பார்க்குறாரு. நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வகையில் இருப்பாங்க. நல்ல நண்பர்களால் வருமான அதிகரிப்பு ஏற்படும். உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சலனங்களை தரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சாயந்தரத்திலேருந்து நவம்பர் இருபத்தஞ்சு விடியற்காலை வரை சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த நாட்களில் பணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இதில் ஒரு நல்ல விஷயம்னா அந்த நாட்களில் சந்திராஷ்டம நாட்களில் குரு சந்திரன் பரிவர்த்தனா யோகம், அது ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தும். எதிரிகள் தொல்லை இருக்காது. ஆனாலும் உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நீங்களா சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுல நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இளம் வயது ஆண் பெண்கள், இல்லாட்டி நீங்கள் வந்து மிட் ஏஜில் இருக்கீங்க, உங்களுக்கு யாராவது ஒரு நெருங்கிய நபரோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை கிடைக்காத சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் திருமணத்தில் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தீங்க, திருமணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட இப்பொழுது திருமணம் அமைவதால் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவாக அமையும், நீங்கள் போய் தேட வேண்டாம், தானாக உங்களுக்கு தே வரன் தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை மாற்றம், பதவி மாற்றம் போன்ற விஷயங்கள் நல்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால தந்தை மூலமாக இருந்து வந்த கவலைகள் விலகும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் போன்ற விஷயங்கள் கிடைக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இதில் ராசிநாதன் நீச்சத்தை நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வர்றதுனால உங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் ஏற்படுமான்னு கேட்டால் ஏற்படாது. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் கெட்ட பேர் ஏற்படாது. ஆனால் அரசாங்க வகையில் செலுத்த வேண்டிய பாக்கிகள், வரி பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் இப்போ வந்து துண்டு போட்டு வசூல் பண்ணுவாங்க கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ். அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய ஜிஎஸ்டி வரி, இன்கம் டேக்ஸ் வரியை ஏதாவது பாக்கி இருந்ததுன்னா அதெல்லாம் செட்டில் பண்ணிடுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு அரசாங்கத்துக்கிட்ட எதுவும் நிலுவைத் தொகை வெல் வைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கான பரிகாரம், ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் இந்த மா நவம்பர் மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம்னா நவநீத கிருஷ்ண பெருமாள். நவநீத கிருஷ்ணன்னா கிருஷ்ணருடைய அம்சம்தான், கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரை வணங்கி வாருங்கள். கிருஷ்ணரை தினமும் அந்தி சாயிர நேரத்தில், அதாவது கோதூளின்னு சொல்லக்கூடிய பசுமாட்டோட அந்த தூசு நம்ம பேர படக்கூடிய காலகட்டம் அந்தி சாயிர நேரம். அந்த சாயந்தர நேரத்தில் தினமும் கிருஷ்ணருக்கு கொஞ்சோண்டு வெண்ணெய் நிவேதனம் செய்து அந்த வெண்ணெயை நீங்கள் சாப்பிடுங்க.
வெளியாருக்கு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதை கொடுக்கறது, இதை சாப்பிட்றதுனால என்ன பலன் அப்படின்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும், வருமான அதிகரிப்பு ஏற்படும், எதிரிகள் தொல்லையிலிருந்து உங்களுக்கு தற்காப்பு ஏற்படும். இப்போ கொடுத்திருக்கிற ராசி பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். ஆனால் நாம் இப்போ கொடுத்துருக்கிற பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. அதனால் இது டிஃப்ரென்ஸ் கிடையாது, இது வந்து கணிக்கிற முறை தான் டிஃப்ரென்ஸே தவிர அதில் எந்த மாற்றமும் பலன்களில் மாற்றம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் வாட்ஸ்அப் எண் அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் எண்ணு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த டைரக்டில் டைரக்ட் எண்ணில் வந்து என்னை நேரில் சந்திப்பவர்கள் சென்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு சென்னைக்கு வந்து சந்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் உங்களுடைய விவரங்களை அனுப்பி தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆடியோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு இந்த வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நேரடி நேரடி கன்சல்டேஷனுக்கும் கட்டணம் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் மூலமாக அதிகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும், நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும், அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.